எனக்கும் உங்களுக்கும் சுன்னாவும் சொல்லக்கூடிய மருந்துகள் என்ன தெரியுமா முதலாவது மருந்து எடுத்துக்கொள்வோம் நன்மையாயினும் தீயதாயினும் எதுவாயினும் என் இறைவனின் தான் என்னை வந்தடைகிறது அவன் இந்த சோதனை வருவதற்கு முன்னதாகவே அந்த விதியை நிர்ணயித்திருக்கிறான் அதை அறிந்திருக்கிறான் அந்த சோதனை எனக்கு வருகிறது இதன் மூலமாக இறைவன் என்னை சுத்தப்படுத்த என் அந்தஸ்தை உயர்த்த நாடுகிறான் அல்லது என்னை நான் செய்யும் பாவங்களால் தண்டிக்க நாடுகிறான் இதை பின்னால் விளக்குகிறேன் ஆனால் ஒரு மின் சோதனைகள் வரும்போது அவனுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய முதல் அம்சம் இதை என் இறைவன் அறிந்திருக்கிறான் இல்லையா இந்த உலகத்தில் இருந்து ஒரு மரம் அந்த மரத்தில் இருந்து ஒரு இலை கீழே விழ முடியாது என் இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் கல்வி இல்லாமல் இதை அறிந்த இறைவன் சோதனை அறியாமல் இருப்பானா எனக்கு வரக்கூடிய நோயை செல்வ இழப்பை கஷ்டங்களை சிரமங்களை பிரிவை என் இறைவன் அறியாமல் இருப்பானா அல்லது உலகத்திலே பார்க்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் என்னுடைய சமூகம் படக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை சோதனைகளை அந்த இரத்தங்களை அந்த உயிரிழப்புகளை அந்த பிரிவுகளை அந்த ஓலங்களை இறைவன் அறியாமல் இருப்பானா இறைவன் அனைத்தையும் அறிந்திருக்கிறான் ஆனால் அவனுக்கென்று ஒரு நியதி இருக்கிறது அவனுக்கென்று ஒரு வழிமுறை இருக்கிறது இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் இந்த சமூகத்திற்கு அவன் பாவங்களின் காரணமாக தண்டனைகளை கொடுப்பதற்கும் அல் ஹைரிஹி கதரி நன்மை தீமை அனைத்தும் இறைவனின் புறத்தில் வருகிறது அவன் நாடியதால் தான் இது என்னை வந்தடைந்திருக்கிறது என்பதை முதலில் ஒரு மின் ஏற்றுக்கொள்ள வேண்டும்